Welcome friends, crazy Thamizhachi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடையோட பேர் வந்து Varun Jothi Tex. இந்த கடை எங்கே இருக்குன்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் ஒரு மிகப்பெரிய பாத்திர கடை இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை Varun Jothi Tex. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடை, உள்ளாடையிலேருந்து நம்ம பட்டுச்சேலை வரைக்கும் நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாகவும் பண்ணிகிட்டு இருக்கோம், அதே நேரத்தில் ரீட்டெயிலாகவும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஹோல்சேலாக நீங்கள் எடுக்கும்பொழுது உங்களுக்கு எல்லா பீஸுமே கலந்து கலந்து எடுத்துக்கலாம். அதாவது ஒரு நைட்டி இருக்குது, ஒரு சேலை இருக்குது அப்படின்னா பண்டலாகவும் பேக்கேஜாகவும் அப்படியே ஒரு கட்டாக தான் கொடுப்பாங்க. ஆல் ஓவர் இந்தியா, தமிழ்நாடு எல்லா பக்கமுமே. நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு சேலையில் வந்து இருபது சேலை ஒரே கலர் டிசைன்ஸில் வருதா, அதில் ரெண்டு சேலை மட்டும் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டி எல்லாமே இப்படி கலந்து கலந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தாராளமாக இங்கே பர்ச்சேஸ் பண்ணி முடித்த உடனே உங்களை எந்த பஸ் ஸ்டாண்டில் நீங்கள் இறக்கி விடணுமோ அந்த இடத்துல இருக்குது. அதாவது மதுரைக்குள்ளே பொறுத்தளவு மாட்டுத்தாவணி, ஆரப்பாளையம், பெரியார் பஸ் ஸ்டாண்டு, அண்ணா நிலையம், இந்த மாதிரி நிறைய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. எங்கே உங்கள் ஊருக்கு போக வசதி அந்த பஸ் ஸ்டாண்டு வந்து ஃப்ரீயாகவே நம்ம ஆட்டோவில் இறக்கி விடுறோம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸு நல்லாவே நிறையவே போட்டுக்கிட்டு இருக்கோம். அதை நீங்கள் பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸு இருக்குது. ரீட்டெயிலாக வந்து எடுக்கிற கஸ்டமர்களுக்கு ஸ்பெஷலான ஒரு ஆஃபர் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். அதை அந்த வியாபாரிகளுக்கு கொடுக்குறோம் இல்லையா, அதே ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துறோம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. தொடர்ந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் என்னென்னா கிரேப் சாரீஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிரமாதமான கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலர் வந்துக்கிட்டே இருக்குது. அக்கா உங்களுக்காகவே ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரீஸ். இதோட ரேட்டு என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அக்கா அவங்க டக்குன்னு அசந்தே போயிடுவீங்க. அந்த மாதிரியான ஒரு ரீசனபிளான ரேட்டில் தான் நம்ம கொடுத்துருவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ் நம்ம கொடுத்துருவோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இதே மாதிரி வந்துகிட்டே இருக்கும். வர வர வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம். நீங்கள் பார்த்துட்டே இருங்க, பர்ச்சேஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஓகேவா? இந்த இருக்கு பார்த்தீங்களா, எப்படி இருக்கு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கா? ஒரு பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா மதிப்புள்ள கிரேப் சாரீஸ். என்னது நானூற்றி ஐம்பது ரூபா மதிப்பு உள்ள ஒரு கிரேப் சாரீஸ் தான் இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரீசனபிளான ரேட்டு, உங்களுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும். அதை நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கோம். இது போக பார்த்தீங்க அப்படின்னா வருண்ஜோதியை பொறுத்தவரை எப்போவுமே ரேட்டு கம்மி தான். அந்த அடிப்படையில் அக்கா உங்களுக்கு இப்போவும் நம்ம ரேட்டு கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வருது, அதை நம்ம பார்ப்போம். இந்த கடையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெண்களுக்கு தேவையான ஆடைகள் அனைத்துமே, அதாவது வந்து இன்னர்ஸ்லேருந்து பட்டுச்சேலை வரைக்கும் இருக்குன்னே சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, அதை நீங்கள் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குற சாரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கிரேப் சாரீஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் இது. அதாவது ரீட்டெயில் கஸ்டமர் ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு எனக்கு இந்த ரேட்டு கொடுங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் கிடைக்காதுக்கா. அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இது நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் போடுங்க, வீடியோவில் சொன்னீங்கன்னா அந்த ரேட் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்கும் இடமில்லை. ஓகேவா? இங்கே இருங்க. சூப்பராக இருக்கா? கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பிரமாதமாக இருக்கா? அட்டகாசமாக இருக்கா? அழகாக இருக்காக்கா? இதுதான் சேலை. ஓகேவா?
நானும் சேலை எடுத்துன்னு இருக்கக்கூடாதுக்கா. நம்ம சேலை எடுத்தோம் அப்படின்னா அக்கம் பக்கத்தில் இருக்க அக்காங்களாம் கேட்கணும், எங்கப்பா எடுத்த அப்படின்ற மாதிரி கேட்கணும். அந்த அளவுக்கு நல்ல கலர் செலெக்ஷன் பண்ணி அதே நேரத்தில் துணி மெட்டீரியல் நல்லா இருக்கா அப்படின்றதையும் பார்த்து, விலை ரொம்ப முக்கியமாக கம்மியாக இருக்கா அப்படின்றதையும் பார்த்து நீங்கள் பொறுமையாக நிதானமாக எடுக்கணும். அப்படி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சேலை எடுத்ததுக்கு உண்டான திருப்தி கிடைக்கும். ஓகேவாக்கா? உண்மைதானாக்கா? ஓகே தம்பி அப்படின்றீங்க. என்னக்கா தம்பி சொன்னால் கரெக்டாக தான்ப்பா இருக்கும் அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்கிறீங்க. என்னக்கா நம்ம வாடிக்கையாளர் அக்காங்க. ஓகேங்களா? இந்தா இருக்கு பார்த்தீங்களாக்கா, செம்மையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? உங்களுக்கு ரெண்டுமே சேம் கலர் தான். நீங்கள் தேவைன்னா ரெண்டையும் ஜோடியாக எடுத்துக்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்தா இருக்கு பாருங்க, இது சூப்பராக இருக்குது. இது வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. நல்ல நல்ல கலெக்ஷன்ஸ், அருமையான மாடல்ஸ், எக்கச்சக்கமான கலரு, ஏகப்பட்ட டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. வீடியோ போட்டுகிட்டே இருப்பேன், நீங்கள் பார்த்துட்டே இருங்க. டக்கு டக்குன்னு அக்கா அவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. என்னக்கா ஓகேவாக்கா? செம்மையாக இருக்காக்கா? இதுதான்க்கா சேலை. எதான் சேலை? இதுதான் சேலை. ஓகேவாக்கா? சூப்பர் சூப்பர் சேலை. ஓகேவாக்கா? தம்பிக்கு திடீர்னு பாட்டு கிளம்பிருச்சு அப்படின்னு அக்கா அவங்க மனசுக்குள்ளே பேசுகிறீங்க, அதுவும் தம்பிக்கு அது கேட்குது. ஓகேவா? மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுத்துரும். ஓகேவாக்கா? இந்த இருக்கு சேலை எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? பிரமாதமாக இருக்கா? கையை வச்சா எப்படி போய் பாருங்க, நழுவுது, ஜல் ஜல். என்னக்கா அப்படி இருக்குது பாருங்க. இதுதான் சேலை. சூப்பராக இருக்குது, நைஸாக இருக்குது, பிரமாதமாக இருக்குது, அழகாக இருக்குது. அக்கா உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க, செம கலெக்ஷனா, சூப்பர் டிசைனா. இதுதான் சேலை. ஓகேவா? அக்கா உங்களுக்கு தயவு செய்து தம்பி சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா விஷயத்துலையும் சிக்கனமாக இருக்கிறீங்க, இந்த புடவை எடுக்கிற விஷயத்துலேயே அந்த சிக்கனத்தை கொண்டு வந்துருங்க ப்ளீஸ்க்கா. கோச்சுக்காங்க தம்பி சொல்கிறேன்னு சொல்லி. செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல் அக்கா உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு பாருங்க. கண்ணை பறிக்குது. செம செமையாக இருக்காக்கா, சூப்பர் சூப்பராக இருக்காக்கா. இதான்க்கா சேலை, செம்மையாக இருக்கு பாருங்க. இங்கே இருங்க, இங்கே பாருங்க இந்த கலரை சூப்பராக. அக்கா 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 ஒரே ஒரு சேலை எடுங்கக்கா ப்ளீஸ்க்கா, செம்மையாக இருக்கு. இங்கே பாருங்கக்கா, கலரை பார்த்தீங்களா, டிசைனை பார்த்தீங்களாக்கா? ஓகேவா? செம்மையாக இருக்கா? ஆமாம் தம்பி, ஒரு நாளைக்கு உங்கள் கடைக்கு வரணும் வரணும்னு நினச்சிட்டே இருக்கோம், வர முடியாமல் நேரம் கிடைக்க மாட்டேது அப்படின்றீங்க. டக்குன்னு வந்துருங்கக்கா. ஆமாம், டக்கு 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 டக்குன்னு வந்து எடுத்துருங்க. சரியா? செம்மையாக இருக்காக்கா? Super collections. சிட்டுக்குருவியெல்லாம் பறக்குது பாருங்க சேலையில், எப்படி இருக்கு பாருங்க. இங்கே இருங்க, குருவி மாடல் சேலை. என்னக்கா என்ன மாடலு? குருவி மாடல். இங்கே பாருங்க, இது வந்து ப்ளவுஸாம், சரியா? நீங்கள் தேவைன்னா கட் பண்ணிக்கிருவீங்களாம், சரிங்களாக்கா? அப்படி தேவையில்லப்பா, நான் வந்து ரொம்ப பாடியான ஆள் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை உள் சுற்றுக்கு வச்சு கட்டிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு கொசுவத்துக்கு கூட ரெண்டு சுற்று வரும், நல்லாயிருக்கும். இந்த இருங்க, குருவி இருக்கா, உட்காந்துருக்கா, மரத்தில் உட்காந்துருக்கா, கிளையில் உட்காந்துருக்காக்கா? டக்குன்னு எடுத்துருங்கக்கா, பறந்துடும். விட்டா பறந்துடும், சிட்டா பறந்துடும், குருவியும் பறந்துடும், சேலையும் பறந்துடும். என்னக்கா இங்கே இருங்க, எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? யார் வேணால் கட்டலாம், சின்னவங்க பெரியவங்கன்னு கணக்கே கிடையாது, எந்த அக்கா வேணாலும் கட்டலாம். அவ்வளோ தூரத்துக்கு ஒரு பிரமாதமான சூப்பரான அட்டகாசமான ரீசனபிளான ரேட்டில் அக்கா அவங்களுக்காகவே வந்திருக்கு அழகழகான கிரேப் சாரீஸ். ஓகேவா? இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு இந்த சாரீஸ் கிடைக்குமா அப்படின்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். தம்பி கிடைக்கவே கிடைக்காதுப்பா அப்படின்னு அக்கா அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு மனசுக்குள்ளே பேசுகிறீங்க. அதுவும் தம்பி காது கேட்குது. என்னக்கா ஓகேவாக்கா? இங்கே பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராகக்கா. இங்கே பாருங்க அக்கா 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 ப்ளீஸ்க்கா, ஒரே ஒரு சில இங்கே பாருங்க, கட்டினா சூப்பராக இருக்குங்க. இங்கே இருங்க, செம்மையா கலெக்ஷனை பாருங்களேன். இங்கே இருங்க, அசந்து போயிரு அக்கா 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 உடனே வந்துடும். இங்கே இருங்க, டக்கு டக்குன்னு விற்றுருங்க்கா. அதை ஒன்று தம்பி தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ தம்பி நேற்று தான் வீடியோ போட்டீங்க, இந்த சேலை இப்போ கேட்டால் அக்கா இல்லைன்றாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. முந்தான ஓகேவா? இது வந்து உடம்பு. இங்கே இருங்க, சூப்பராக இருக்கா? அனல் பறக்குதுக்கா சேலை. இங்கே இருங்க, இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கிடைக்குமா? அப்பாடி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா பரவாயில்லையே தம்பி அப்படின்னு வீடியோ பார்த்துட்டே தன்னால் பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்னக்கா ஓகேவாக்கா? இங்கே இருங்க, சூப்பராக இருக்கா? செம்மையாக இருக்கா? அக்கா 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 இங்கே இருங்க, சூப்பராக இருக்கா. இந்த சேலை கட்டினா அவ்வளோ தூரம் பிரமாதமாக இருக்கும். ஜாக்கெட்டு பாருங்கள், தனியாக வந்துட்டு செப்ரேட்டாக உங்களுக்கு தேவைன்னா கட் பண்ணிக்கிங்க, ரொம்ப கனமானவங்க கட் பண்ணாதீங்க. ஓகேவா? இங்கே இருங்க, செம்மையாக இருக்கா? கிரேப்புக்கா சூப்பராக இருக்குது, மின்னும் ஜொலிக்கும். இங்கே இருக்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயா கட்டிட்டு போனால் சூப்பராக இருக்கும். அது போக வந்து நீங்கள் ரெகுலர் யூஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நீங்கள் வந்து சாதாரண ஒரு நைட்டி எடுத்தால் கூட இரநூறுவா வந்துடுது. சேலை தம்பி, அதுவும் கிரேப் சேலை எவ்வளோ கொடுக்குறேன்? வெறும் இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுக்குறேன். என்னக்கா? ஆமாம் தம்பி பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறீங்க. இந்தா இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்கா? இதான் சேலை, இதான் சேலையோட மாடல், அழகு, டிசைனு. இங்கே இருங்க, எனக்கே பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குக்கா. நான் வேறு டெய்லி ரெண்டு சேலை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருக்கேன். நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அங்கே வேறு பீரோ நிறையா சேலை சேர்ந்துருச்சு. இங்கே வருங்க, முந்தானை எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
செம்மையாக இருக்கா? இங்கே இருங்க, அப்படியே சாட்டின் மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம. இங்கே பாருங்க அக்கா, இங்கே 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 பாருங்க, கவனமாக பா எப்படி இருப்பாருங்க, சூப்பராக இருக்கா. கா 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 ப்ளீஸ்க்கா, ஒரே ஒரு சேலை எடுங்க. பீரோ நிறைய பீரோ நிறைய சேலை சேர்ந்துட்டே இருக்குங்கக்கா. உங்களுக்கு வந்து நம்ம கைராசி அப்படி. இங்கே இருங்க, இது ப்ளவுஸு, இது உடம்பு, எது பார்த்தீங்கன்னா முந்தானை, இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான மாடலில் அக்கா உங்களுக்கு எதுக்காக இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னா நீங்களும் பார்க்கணுன்ற ஒரு காக தான். சரியாக்கா? உண்மை தானே? ஆசைப்படுவீங்களே, என்னப்பா தம்பி சேலையை மடித்து மடித்து காட்டுறாப்புல, ஒரு சேலையாக ஓப்பன் பண்ணி காட்டு நினைப்பீங்கல்ல, அதுக்காக தான். என்னக்கா சிரமம் பார்க்கக்கூடாது, வீடியோ போடுறது பெருசு இல்லை. நீங்கள் ஒரு shopping போன மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் வரணும். என்னக்கா ஓகேவா? நம்ம கலெக்ஷன்ஸு ஆன்லைன்லேயே நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் பேயில் வந்து நீங்கள் பணத்தை போட்டு நீங்கள் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். அதுக்கு உண்டான கொரியர் சார்ஜ், பேக்கிங் சார்ஜ் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் அதெல்லாம் நாங்கள் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கோம். செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடலு, எக்கச்சக்கமான கலர். அக்கா அவங்களுக்கா இங்கே இருங்க, இங்கே இருங்க அக்கா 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 சூப்பர் சூப்பர்க்கா, செமக்கா. இங்கே இருங்களேன். இது வந்து எல்லோன்னு சொல்ல முடியாது நம்ம, அதே மாதிரி ஒரு மாம்பழ கலர்னு சொல்ல முடியாது. என்ன கலர் தான் சொல்கிறது? இது ஒரு இங்கிலீஷ் கலர். ஓகேவா? செம்மையாக இருக்கா? இங்கே இருங்க, தொட்டா நழுவுது. இங்கே இருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இருங்க, அப்படியே பூ போல் இருக்குது. அங்கே இருங்க, நைஸாக இருக்குது. கட்டினோம்னா அப்படியே இங்கே இருங்க, இப்படி ஏசி மாதிரி. இங்கே இருங்க, சேலையை பாருங்க, கையில் பாருங்க, கைக்குள்ளேயே அடங்கிருச்சு. இவ்வளோ தான் அந்த சேலை, வெயிட்லெஸ். ஓகேவா? செம்மையாக இருக்காக்கா? Super collection. அடுத்தெல்லாம் வெயில் காலம், அதுக்கு தான் தம்பி வெயிட்லெஸ்ஸான சேலையாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? இங்கே இருங்க, செம்மையாக இருக்குது. பெரிய பூவு, சின்ன பூவு, உங்களுக்கு எது பிடிக்குதோ நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான கிரே கலரு. அது போக பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு சில்வர் மாதிரி ஒரு ஷைனிங் கொடுத்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது பிளாக்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோல்டன் மாதிரி கொடுத்துருவோம். செம்மையாக இருக்குது. இது வந்து அட்டகாசமாக இருக்கும். இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு இந்த சேலை அப்படின்னா நம்ப முடியாத விலையில வருண் ஜோதியில் கொடுத்துட்டு இருக்கோம். செம கலெக்ஷன்ஸு, சூப்பர் டிசைன்ஸு, ஏகப்பட்ட மாடல், எக்கச்சக்கமான கலரு. அக்கா அவங்களை வந்துக்கிட்டே இருக்க, டக்கு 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 டக்குன்னு எடுத்துக்கோங்க, சீக்கிரமாக விற்றுரும். அதையும் நான் தம்பி சொல்லிடுறேன். அப்போ தம்பி மேலே வருத்தப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. என்னக்கா செம கலெக்ஷனா, சூப்பர் டிசைனா எடுத்துடுறீங்களா? வருண் ஜோதி டெக்ஸ் அப்படின்ற நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அக்காவங்க பார்த்து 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 பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தோதாக இருக்கும். ரெண்டு பீரோ நிறைய சேலையை சேர்த்துடுறீங்க. என்னக்கா? ஓகேக்கா, thank you, bye. இப்போ நம்மகிட்ட அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமாக சூப்பரான கலெக்ஷனாக உங்களுக்கு வீடியோ போடும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வர வர உங்களுக்கு வீடியோஸ் போட்டுகிட்டே இருப்போம்.
நீங்கள் Varun Jothi Tex அப்படின்ற நம்ம சொந்தமாக youtube channel வச்சுருக்கோம். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப தோதாக இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாக பண்ணுறோம், ரீட்டெயிலாக பண்ணுறோம். வீட்டில் வச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமே அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்கள் தாராளமாக இந்த ஜவுளி பிஸ்னஸை எடுத்து பண்ணுங்கள். வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே முதலீடு இருந்தாலே போதும், உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதாவது நீங்கள் எல்லாமே கலந்து எடுத்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு எப்படியெல்லாம் நீங்கள் கொண்டு போனீங்க, என்னென்ன பொருள்லாம் எடுத்தால் விற்கும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் சொல்லி உங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். விற்காத துணிமணிலாம் எப்படியெல்லாம் விற்கணும் அப்படின்றதே நாங்கள் சொல்லி கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கோம். உங்கள் அறிவு, உங்கள் திறமையை நீங்கள் அதை யூஸ் பண்ணி நாங்கள் சொல்கிறதையும் கொஞ்சம் மிஸ் பண்ணி போட்டு நீங்கள் சேல்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில் நீங்களும் ஒரு பிஸ்னஸ் பண்ண ஆகலாம். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. தொடர்ந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வருது. அக்கா அவங்க நல்லாவே ஆதரவு கொடுக்குது. மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.